அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு நாம தோள்பட்டை வலி, கழுத்து வலி, தோள்பட்டை இறுக்கம், கழுத்து இறுக்கம் இருக்கக்கூடியவங்க இந்த பயிற்சியை நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஒதுக்கி தினசரி நீங்க இதைய பயிற்சி செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தோள்பட்டை இறுக்கம் அல்லது வலி, கழுத்து வலி அல்லது இறுக்கம், அதே போல இந்த கழுத்து தோள்பட்டை பிரச்சனை இருக்கும்போது உங்களுக்கு தலைப்பகுதிகளுக்கு ரத்த ஓட்டங்கள் வந்து சரியா போகாம அதுல பாதிப்பு ஏற்படும். இதனால நம்ம எப்பயுமே கொஞ்சம் சோர்வா இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுங்க. ஸோ அதனால இந்த பயிற்சியை நீங்க வந்து அனுதினமும் நீங்க செஞ்சு வந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு அந்த தோள்பட்டை இறுக்கங்களை வலிகள் குறையிறத நீங்க நல்லா உணர முடியும். தோள்பட்டை வலி, கழுத்து வலி இருக்கிறவங்க எல்லாம் ஆண்கள் எல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுக்கு மேல இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஆமாங்க. ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து இதயபூர்வமா செயல்படக்கூடியவர்கள். ஆமாங்க. ஆண்கள் எல்லாமே அறிவுபூர்வமா செயல்படுறாங்க. அதனால அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாகி ஒரு நாற்பது வயதிற்கு மேல போனாலே அந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாகி இதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த தோள்பட்டை இருக்கும், தோள்பட்டை வலி, கழுத்து வலி, கழுத்து இறுக்கம் இதெல்லாம் ஏற்படுங்க. அவங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பயிற்சி முறைகளை செஞ்சுட்டு தினசரி ஒரு ஏழு நிமிடத்துல இருந்து ஒரு இருபது நிமிடமாவது தியானம் பண்ணணும். அதாவது மெடிடேஷனை வந்து ரெகுலரா நம்ம பண்ணணும். மெடிடேஷன் ஒன்றும் பெரிய கம்ப சுத்துற வேலையெல்லாம் கிடையாது. உலகத்திலேயே ரொம்ப ஈஸியான ஒரு செயல் இருக்குது அப்படின்னா அது தியானம் தான். உங்களுடைய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் தினசரி ஒரு ஏழு நிமிடங்களாவது தியானம் செய்யுங்க. அதிகபட்சம் வாய்ப்பு கிடைச்சுன்னா இருபது நிமிடங்கள் தியானம் பண்ணுங்க. இது உங்களுக்கு அந்த மன உளைச்சலை, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்குங்க. அது போக இந்த பயிற்சிகளை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வாங்க, நல்ல வித்தியாசம் தெரியுங்க. பாருங்க, முதல்ல நம்ம பண்ணக்கூடிய பயிற்சி கை விரல்களை இப்படி டைட்டா மடிச்சுக்கணும். மடிச்சு இப்படி பக்கவாட்டுல இப்படி நீட்டிக்கணும். ஓகேவாங்க. நீட்டிட்டு லேசா நம்ம முன்னால குனியறோம், கையை முன்னால இப்படி முறுக்குறோம். அதே மாதிரி லேசா பின்னால வளையிறோம், கையை பின்னால முறுக்குறோம். இப்படி முன்னால குனியும் போது மூச்சு மெதுவா விடுறோம் மூக்கு வழியா. பின்னால அப்படி வளையும் போது கையை முறுக்கி லேசா மூச்சு இழுத்துக்கிறோம். பாருங்க, இப்படி தோள்பட்டை வரைக்கும் கையை வந்து இப்படி முறுக்கணுங்க, முன்னாலையும் பின்னாலையும். இப்படி ஒரு நாளைக்கு இருபது முறை செய்யுங்க. இது முடிச்ச உடனே இதன் தொடர்ச்சியா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை விரல்களை இப்படி லாக் பண்ணிக்கணும். இந்த மாதிரிங்க. இதை வந்து கணேச முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, கையை இப்படி லாக் பண்ணி கையை இப்படி இழுக்கணும். இழுத்துக்கிட்டே மூச்சை மூக்கு வழியா இழுத்துக்கிட்டே கையை முடிஞ்ச வரைக்கும் தலைக்கு பின்னால கொண்டு போகணுங்க. மூச்சை விட்டுக்கிட்டு கையை இழுவை குறையாம கை இப்படி முன்னால கொண்டு வரணுங்க. பாருங்க, இப்படி ஒரு பத்து முறைங்க. அப்புறம் கைகளை இப்படி மாத்தி வச்சு அதே மாதிரி நாம மூச்சு இழுக்கும் போது கையை பின்னால கொண்டு போறோம், கை இழுத்துக்கிட்டு மூச்சை விடும்போது கை இழுத்துக்கிட்டு கை முன்னால கொண்டு வர்றோம். இப்படி இந்த கைகளை இப்படி மாத்தி ஒரு பத்து முறைங்க. அப்ப மொத்தம் இருபது முறை ஆச்சுங்க. இதை வந்து கண்களை மூடி செய்யுங்க. ஏன் உங்களை கண்களை மூடி செய்ய சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்களை மூடும் போதுதான் நீங்க செய்யக்கூடிய பயிற்சி அந்த உடல் மேல உங்களுடைய கவனம் இருக்குங்க. இல்லைன்னா வேற பக்கம் கவனம் போயிருங்க. அப்போ இந்த கழுத்து தோள்பட்டைக்கு ரெண்டு பயிற்சி பார்த்துட்டோம். இப்ப மூன்றாவது பயிற்சியா உங்களுடைய கால்களை இப்படி வச்சுக்கணும், இப்படி வச்சுக்கணும். உங்க கைகளை இப்படி பாருங்க, இந்த விரலெல்லாம் வந்து நீட்டிக்கணும், இப்படி வச்சுக்கணும். இந்த கை இப்ப லேசா அப்படி முன்னால குனிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுங்க. இப்ப காலை லேசா அப்படி க்ளோஸ் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி உள்ள சேர்த்தீங்கன்னா உங்க முழங்கையை அப்படியே அழுத்தும். பாருங்க, இப்படி இப்படி அமுத்தும் போது மூச்சை விடுறீங்க, அப்படி காலை விரிக்கும் போது மூச்சை இழுக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு பத்து முறை பண்ணா போதுங்க. இப்போ இந்த பயிற்சி வந்து சில பேத்துக்கு ரொம்ப எளிமையா வருங்க, சில பேத்துக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுக்கங்க. இந்த பயிற்சியை ஒரு பத்து முறை செஞ்சா போதுங்க, நல்ல வித்தியாசம் தெரியுங்க. இப்போ அடுத்த பயிற்சியை பாருங்க. ரொம்ப எளிமையான பயிற்சி தாங்க. இப்போ நான் உங்களுக்கு திரும்பி உட்காந்து உங்களுக்கு பண்ணி காட்டுறேங்க. எவ்வளவு முடியுதோ செய்யுங்க. இதை வந்து ஆரம்பத்துல இந்த மாதிரி சில பேர் பண்றதுங்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்னதா ஒரு டவல், ஒரு கர்ச்சிப்பை பயன்படுத்திங்க. பாருங்க, இப்படி இந்த மாதிரி உட்காந்துக்கணும். உங்க கைகளை இடது கையை இப்படி கீழே கொண்டு வந்து மேலே வச்சுக்கோங்க. வலது கையை இப்படி மேலே கொண்டு வந்து இப்படி லாக் பண்ணிக்கணும். இப்படி ஒரு பத்து தடவை மூச்சை மூக்குலயே இழுத்து விடுறேங்க இந்த பொசிஷன்லயே. முடிஞ்சதற்கு பிறகு கைகளை நாம மாத்தி செய்யணுங்க. பாருங்க, அதே மாதிரி வலது கை இப்படி கொண்டு வர்றோம், இடது கையை கொண்டு வந்து இப்படி பிடிச்சிக்கணும். அதே மாதிரி ஒரு பத்து தடவை மூச்சு இழுத்து விடுறோம்.
நான் வந்து ஒரு மூணு தடவை தான் செஞ்சிருக்கிறேங்க. ஆனா நீங்க வந்து வீட்டுல பயிற்சி செய்யும் போது ஒரு பத்து தடவை நம்ம மூச்சு இழுத்து விடணுங்க. பாருங்க, இப்படி நாம இந்த நாலு பயிற்சியை அனுதினமும் பயிற்சி செஞ்சு பாருங்க. ஒரு மூணு நாள்லயே உங்களுக்கு அந்த தோள்பட்டை வந்து அதிகமான வலி இருக்கிறவங்க, கழுத்து வலி அதிகமா இருக்கிறவங்களுக்கு அப்படியே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து குறையிறத நீங்க நல்லா உணர முடியுங்க. இது ஒன்றும் பெரிய பயிற்சியெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப எளிமையான பயிற்சிங்க. நீங்க இந்த தோள்பட்டை வலி இருக்கிறவங்க இந்த பயிற்சி மட்டும் செஞ்சுட்டு வந்தா போதுங்க, நல்ல வித்தியாசம் தெரியுங்க. மற்றபடி அவர்கள் இந்த தோள்பட்டை வலி, கழுத்து வலி வராம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஏழு நிமிடங்கள் தினசரி தியானம் செய்ய வேண்டும். அதிகபட்சம் நேரம் கிடைத்ததென்றால் இருபது நிமிடம் தியானம் செய்யணுங்க. ஆமாங்க, இப்படி நீங்க இந்த தியான பயிற்சியை செஞ்சுட்டு இந்த நான்கு பயிற்சிகளையும் நீங்க செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு தோள்பட்டை வலி வரவே வராதுங்க. நிரந்தரமா நம்ம தோள்பட்டை வலிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாங்க. அதே மாதிரி கழுத்து வலி, கழுத்து பிடிப்புக்கு நாம ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இந்த பயிற்சியை அனுதினமும் செய்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.